அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ உடனடி ஆற்றல் தரக்கூடிய இயற்கை உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம உடம்பு ரொம்ப சோம்பலாக இருக்குது, நம்ம எதாவது சாப்பிட்டா தான் நமக்கு வந்து உடம்புல வந்து சக்தியே கிடைக்கும், ஆற்றல் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த சமயத்தில் என்னென்ன உணவுகள் சாப்பிட்டா நமக்கு ஆற்றல் கிடைக்கும், அதுவும் இயற்கையான முறையில் சாப்பிட கிடைக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிடணும். அதுதான் வந்து நமக்கு ஆரோக்கியத்துக்கு நல்லது. இப்போ பதினாறு செல்வங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பதினாறு செல்வங்களும் ஆரோக்கியம்தான் முதல் செல்வம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் மற்ற செல்வங்கள் அனைத்தையும் நம்ம வந்து அனுபவிக்க முடியும். அதனால் இயற்கை உணவுகளை நம்ம சாப்பிடலாம். அது என்னென்ன பொருளை நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக இருந்தாலே நம்மளால் எதையும் சிறப்பாக செய்திட முடியும். அப்படி ஆரோக்கியமாக இருப்பதற்கு உணவு வகைகள் முக்கியமானதாகும். அதிலும் சில உணவுகள் பார்த்திங்கன்னா உடனடியாக ஆற்றலாக மாறி உடலையும் மனதையும் சுறுசுறுப்பாக்குகின்றன. அதிலும் கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுகள் உடலுக்கு தேவையான உடனடி ஆற்றலை தரக்கூடியதாக இருக்குது. அதில் முதல் வகையில் பார்த்திங்க அப்படின்னா இயற்கையாக கிடைக்கக்கூடியது வந்து வாழைப்பழம். வாழைப்பழம் சாப்பிட்ட உடனே நமக்கு நல்லா சக்தி, உடனே என்னமோ குளுக்கோஸ் போட்ட மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஆற்றல் நமக்கு கிடைக்கும். வாழைப்பழத்தில் பார்த்திங்கன்னா potassium, vitamin A, B, C, இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, மெக்னீசியம், ஆன்டி ஆக்சிடென்ட், நார்ச்சத்து மற்றும் கார்போஹைட்ரேட் நிறைவாக உள்ளனால் இதில் வந்து உடனடி ஆற்றலை நமக்கு வாழைப்பழம் கொடுத்துருது. இந்த வாழைப்பழம் சாப்பிட்றது வந்து குழந்தைங்களுக்கு, பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். அடுத்ததில் பார்த்திங்க அப்படின்னா ஆப்பிள் வந்து உடனடி ஆற்றல் தரக்கூடியதில் அடுத்த வகையில் இருக்குது. அதில் பார்த்திங்க அப்படின்னா தினம் ஒரு ஆப்பிள் நம்ம சாப்பிட்லாம். இந்த ஆப்பிளில் வந்து பதினாலு கிராம் கார்போஹைட்ரேட் இருக்குது, பத்து கிராம் சர்க்கரை உள்ளது. இது உள்ள இயற்கை ச சர்க்கரை மற்றும் நார்ச்சத்து உடலுக்கு தேவையான ஆற்றலை வந்து நமக்கு உடம்புல உடனே கொடுத்துருது. அதனால் வந்து ஆப்பிளை வந்து நம்ம டெய்லியும் சாப்பிட்லாம். அடுத்ததில் பார்த்திங்கன்னா காப்பி வந்து உடனடி ஆற்றல் தரக்கூடியதாக இருக்குது. இந்த காஃபி வந்து பார்த்திங்க அப்படின்னா காஃபின் என்ற ரசாயனம் வந்து ரத்தத்தில் கலந்து மூளையை அடைகிறது. அது வந்து நியூரோ டிரான்ஸ்மிட்டர்களை தூண்டுவதன் காரணமாக என்ட்ரோஃபின் என்ற ரசாயனம் சுரந்து மூளைக்கு விழிப்புணர்வை அளிக்கிறது. காஃபி அதிகமாக குடிக்கக்கூடாது. டெய்லி ஒரு காஃபி குடிக்கலாம், இல்லை டயர்டாக இருக்கும்போது ஒரு காஃபி குடிக்கலாம். அதனால் காஃபி உடனடி ஆற்றலை வந்து கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. அடுத்ததில் பார்த்திங்க அப்படின்னா நட்ஸ் வகைகள். நட்ஸ் வகைகள் வந்து பாதாம், பிஸ்தா, அக்ரோட்டு, முந்திரி இது எல்லாமே நட்ஸ் வகைகள் தான். இதில் இருக்கிற சத்துக்கள் வந்து நமக்கு வந்து உடனடி ஆற்றலை தருகிறது. அதில் அந்த விளையாட்டு வீரர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து ஒரு எக்ஸசைஸ் செய்யும்போது பார்த்திங்கன்னா இடையிடையே வந்து நட்ஸு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நீங்களே வந்து கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த நட்ஸ் எல்லாம் வந்து உடம்புல வந்து உடனடி ஆற்றலை வந்து கொடுத்துருது. இதில் உள்ள வந்து விட்டமின் இ செல்களை வந்து புத்துணர்வாக்கி அதிக ஆற்றலை கொடுக்கக்கூடியது. அதனால தான் வந்து நட்ஸு சாப்பிடலாம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நல்லதும் கூட சாப்பிட்லாம். உடனடி ஆற்றல் வேணும் அப்படின்னா நம்ம இந்த நட்ஸு நம்ம எடுத்துக்கலாம். அதில் வந்து இது ஆரோக்கியமானதும் கூட. அளவோடு சாப்பிடணும். நிறையா நமக்கு பிடிக்குதே அப்படிங்கிறதுக்காக நிறையாவும் சாப்பிடக்கூடாது. அளவாக ஒன்று ரெண்டு ஒரு நாளைக்கு இதில் ரெண்டு, பாதாமில் ரெண்டு, பிஸ்தாவில் ரெண்டு, அக்ரோட்டில் ரெண்டு, இது மாதிரி சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாததுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.